Hello friends, welcome back to our channel JDS Diary. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு 3 தக்காளி தான் எடுத்தேன். 3 தக்காளி, இங்கே 4 இருக்குது, ஆனால் 3 தக்காளி தான் கட் பண்ணேன். 3 தக்காளி அப்புறம் வெண்டைக்காய். ஃபர்ஸ்ட் வந்து 3 வெங்காயம் எடுத்துக்கோங்க, 3 தக்காளி எடுத்துக்கோங்க. புளி வந்து நம்ம ஊற வச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து கொஞ்சமாக புளியை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து கடாய் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு இப்போ வந்து வெண்டைக்காவை வந்து நம்ம கட் பண்ணி ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை ஃப்ரை பண்ண போகிறோம். புளியை வந்து ஊற வச்சாச்சு தண்ணி ஊற்றி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெண்டைக்காவை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த குழ குழப்பெல்லாம் இல்லாமல் நம்மளுக்கு வந்து காரக்குழம்பு வந்து நல்லா கிடைக்கும். வெண்டைக்காய் போடும்போது அந்த குழ குழப்பு தன்மை இருக்காமல் இருக்கும். நிறைய பேருக்கு அது பிடிக்காது. குழ குழன்னு இருக்குன்னே வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு செய்ய மாட்டாங்க. பட் மீன் குழம்புக்கு இணையான இது வந்து அந்த அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் வெண்டைக்காய் காரக்குழம்பு. மீன் குழம்புக்கு என்ன சொல்கிறது, மீன் குழம்பு மாதிரி இருக்கும். அதனால் ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சு ஹீட் பண்ணியாச்சு. ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. வெறும் கடாயில் இந்த மாதிரி வெண்டைக்காவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஃப்ரை ஆகும். அந்த அதில் இருக்கிற அந்த குழகுழப்புலாம் வந்து கடாயில் வந்து இதுவாகிடும். ஸோ வந்து நம்மளுக்கு நல்லா ஃப்ரை ஆகிட்டு வெண்டைக்காய் கிடைக்கும். அது வந்து ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கணும் அந்த வெண்டைக்காய். அதுக்குன்னு தீர மாதிரி பண்ணக்கூடாது. நல்லா வதக்கிட்டே இருக்கும்போது நம்ம சைட் பை சைடாக வெங்காயம் அப்புறம் தக்காளி, 3 வெங்காயம் 3 தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சைடில் சாதமும் வடிச்சிருக்கேன். இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு டைம் இருக்குது, நான் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெண்டைக்காய் வதங்கினா தான் அந்த குழ குழப்பெல்லாம் இல்லாமல் நம்மளுக்கு வந்து நல்லா கிடைக்கும். இப்போ வந்து நம்ம தக்காளியை கட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்குள்ளே அது வந்து ஃப்ரை ஆகிடும். நம்ம ஸ்லோலேயே வச்சு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே வந்து நம்ம இதை கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து வெண்டைக்காய் வந்து பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் ஆகணும். அந்த கீழே பாருங்கள் அந்த குழ குழப்பெல்லாம் வந்து அந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கா அந்த குழ குழப்பு அதெல்லாம். வெண்டைக்காவை வந்து நம்ம வதக்கி போட்டால் தான் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும் குழம்பு. அதனால் வெண்டைக்காவை இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. அதை எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து இந்த கடாயை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம சைடில் ஆற வச்சிடலாம். அப்படியே வச்சுட்டிங்கன்னா அது கொஞ்சம் நேரத்தில் அந்த இதுவெல்லாம் போயிடும், அது ஆறிட்டுருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து தாளித்து விட்டுடலாம். இப்போ குழம்பு வந்து தாளித்து விட்டுடலாம். அதுக்கு கடாய் கழுவிட்டு வரணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கடாய் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இது இப்போ என்ன பண்ணணும்னா, இதெல்லாம் போட்டு நம்ம நார்மலாக தக்காளி சட்னி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி தான் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து அப்படியே ஓரமாக வச்சிடலாம் அந்த வெண்டைக்காவை. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேங்க கடுகு. அதுக்கப்புறமா கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், கொஞ்சமாக. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெங்காயம் போட போகிறோம். இப்போ வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இது வந்து ஆனியன் வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணோம். அதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணோம். ஸோ இது வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அது நல்லா வதக்குனா தான் அந்த டேஸ்ட்டே வரும் குழம்புக்கு. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ இது வதங்குற டைமுக்கு நம்ம வந்து இப்போ புளியை கரைச்சிக்கலாம். இது நல்லா வதங்கிட்டே இருக்கும். ஸ்டவ் வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கூட நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ புளி வந்து கரைச்சிக்கலாம். சைட் பை சைடில் அதை கலரி விட்டுட்டே இருக்கணும். அண்ட் புளியை கரைச்சி இந்த மாதிரி ஒரு வடிகட்டில் வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நிறையவே தண்ணி ஊற்றுனா அது வந்து நம்ம குழம்பு வந்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். அதனால நம்ம வந்து நிறைய தண்ணி ஊற்றி இதை வந்து புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
ஆனியன் வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கியாச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புளியும் கரைச்சி நல்லா ஊற்றியாச்சு. நிறையவே புளி கரைச்சி அதாவது கொஞ்சமான புளி, அதில் நிறைய தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள்லாம் இதில் போடுறதுக்கு பதிலாக கடாயில் போட்டு அந்த வெங்காயம் தக்காளியோட ஃப்ரை பண்ணோம்னா அந்த மிளகாய்த்தூள் ஸ்மெல்லாம் வராது. அதனால் நம்ம வந்து கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஃபஸ்ட் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு 5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா புளி வந்து நம்ம நிறைய கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியும் இந்த மிளகாய்த்தூளும் டேஸ்ட் வந்து பேலன்ஸ் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து சால்ட் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நான் வந்து கொரியாண்டர் பவுட்ரு வந்து அதுக்கப்புறமா ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து கொஞ்சம் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கொத்தமல்லி தூள் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ புளியை நல்லா வதக்கிட்டு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்க புளியை எடுத்து ஊற்றிடலாம். இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்து ஒரு என்ன சொல்கிறது, குழம்போட பதத்துக்கு வரணும். இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், ஓகேங்களா, அதாவது கொரியாண்டர் பவுட்ரு போட்டிருக்கேன், மல்லித்தூள், அப்புறம் கொத்தமல்லி போட்டு அப்படியே நல்லா கொதிக்க விடணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வெண்டைக்காய் வந்து போடக்கூடாது. இது நல்லா கொதித்து ஒரு கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் நேரம் ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து வெண்டைக்காய் ஆட் பண்ணணும். வெண்டைக்காய் வந்து அப்போ தான் ஆட் பண்ணணும். சைடில் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக நொய் கஞ்சி காசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நான் சைடில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்பு வந்து இந்த அளவுக்கு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம வந்து வதக்கி வச்ச அந்த வெண்டைக்காவை வந்து போடணும். ஓகேங்களா, ஓரளவுக்கு கொதிச்சிடுச்சு. ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும். கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து அந்த வெண்டைக்காவை ஆட் பண்ணணும். இப்படி செஞ்சிங்கன்னா நீங்கள் அடிக்கடிக்கு இந்த குழம்ப வந்து திருப்பி திருப்பி இந்த காரக்குழம்பு வந்து செஞ்சுட்டே இருப்பீங்க. வெண்டைக்காய் காரக்குழம்பு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு குழம்பு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா அவிச்ச முட்டை வச்சுக்கலாம். இல்லைன்னா கோஸ் வந்து அந்த கோஸில் கடலப்பருப்பு போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணியிருக்கேன், தேங்காய் துருவி போட்டு.
இப்போ இது நல்லா கொதிச்சிடுச்சு ஓரளவுக்கு. அந்த அந்த சர்க்கிள் பார்த்திங்களா, அந்த தண்ணி எல்லாம் சுண்டி நல்லா வந்திருக்கு, ஓரளவுக்கு இருக்குது. உங்களுக்கு தெரியும் அந்த குழம்பு எந்த அளவுக்கு நம்ம வச்சுருந்தோம், அப்புறம் எந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக லைட்டாக நல்லெண்ணெய் மேலே ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கனாவே குழம்பு டேஸ்ட் வரும், காரக்குழம்பு. இப்போ இது நல்லா கொதிக்குது. கொதித்து நம்மளுக்கு எந்த கன்சிஸ்டன்சி இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னாலும் நீங்கள் திக்காக இறக்கிக்கலாம். இல்லை இந்த ஸ்டேஜ் எனக்கு போதும் அப்படின்னீங்கனாலும் இதுலேயே இறக்கிக்கலாம். எனக்கு இந்த ஸ்டேஜ் போதும். ஸோ நான் இதை ஆஃப் பண்ணிவிட்டு அண்ட் பாத்திரத்தில் மாற்றி வச்சிடுறேன். அவ்வளோதாங்க, சுவையான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அண்ட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு, நான் சாப்பிட்டேன். ஸோ ரொம்ப thank you so much for வாட்சிங் this video and thank you so much.